செடிகளெல்லாம் இந்த இந்த ஒரு இது என்னது மரம் இருக்குல்ல, அந்த இதில் நம்ம பாருங்க காய் வந்துருக்கு பார்த்தீங்களா?
இந்த கொடி கம்பத்தில் நான் இந்த நெட்டை போட்டு நான் கட்டி விட போகிறேன் செடியை.
இந்த செடிகளெல்லாம் தரையில் கிடக்கு எனக்கு. இனி மழை தூத்திட்டு இருக்கா. இந்த பாருங்க வெள்ளரி கொடி பூத்து கிடக்கா. இதெல்லாம் அதில் நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கி அந்த பந்தலில் இந்த இதை எடுத்து அதில் விரிச்சுக்கிட்டு பாருங்க வெள்ளரிக்காய் கொடி தெரியுதா? வெள்ளரிக்காய் கொடி, இங்கே ஒரு வெள்ளரிக்காய் கொடி, இதெல்லாம் எடுத்து அதில் கொண்டு படத்தி விட போகிறேன். அப்போ அந்த கொடிகளெல்லாம் அந்த நெட்டில் பிடிச்சி மேலே ஏறிடும். அதுக்காக வேண்டியாகும். சரி இப்போ இன்னைக்கு கொண்டு ஒரு பயறு கொடி நிற்க பாருங்க, பார்த்தீங்களா? பயறு பயிரெல்லாம் பூக்க ஆரம்பிச்சாச்சு, வெள்ளரிக்காயும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே எனக்கு அந்த நெட்டு அதில் விரிக்கணும். ஃபஸ்ட்டு விரிச்சுக்கிட்டு நான் அதில் இன்னைக்கு எடுத்து நட்டு விட்டுறது தான் இன்னைக்கு எனக்கு வீடியோ. ஆ இதில் தான் கொண்டு விரிக்க போகிறேன். பாருங்கள், கட் பண்ணி நம்ம இப்போ அதை கொண்டு அதில் விரிக்கிறதுக்கு பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த சின்ன ஒரு கிளிப்பிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி நம்ம இப்போ அதில் விரிக்க போகிறோங்கிறது தான் வீடியோ. ரொம்ப சிரமந்தான், இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். நம்ம வீட்டில் நம்ம செய்யாமல் யார் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவோம் நம்மளுக்கு? சரி, ஆ விரிக்குவோம். நம்ம இடம் பெருசு, நெத்தி சின்னது, பார்ப்போம். இப்படி விரிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இது இங்கே கீழே தாழ்ந்து கிடக்கு கொஞ்சம், தெரியுதா? ஆ இப்படி கீழே கொஞ்சம் தாத்து விட்டுருக்கேன். அப்போ தானே இதில் கொடி இப்படி பிடிச்சி மேலே போகும், அந்த மாதிரி ஆகும். இப்படி பாருங்க, இப்படி கீழே பட படர்ந்து கிடக்கிற கொடியை கீழே இருந்தே இப்படி பிடிச்சி இப்படி மேலே விடுற மாதிரி. அப்போ அது கொடி மேலே படர்ந்து போயிருமா? இதுதான் என்னோட பிளானு. வரக்கூடிய பூக்களும் அப்படியே அதில் பிடிச்சி மேலே போகணும். சூப்பராக இருக்கா? இப்படி தான் எல்லா செடியும் இன்னைக்கு படத்தி மேலே விட போகிறேன்.
காய் வந்துருக்கு பாருங்க இதில், பார்த்தீங்களா? காய் தெரியுதா? ஆ அதான் அதை பத்திரமா போய் நட்டு விட்டுறணும்னு ஆசை. ம் கொடியில் படத்தி விட்டாச்சு, அது அப்படியே படர்ந்து வந்துடும். சரியா? இப்போ தான் சந்தோஷம் வந்துருக்கு. செடிகள் எல்லாம் சேஃப் ஆயிடுச்சு. ஆ நமக்கு எப்படி எல்லாம் கட்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்துடும். யாரும் வந்து கெட்டி தருவாங்கன்ட்டுலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அவங்க பப்பாங்க இவங்க பப்பாங்க, நம்மளுக்கு முடிஞ்சால் நம்ம செய்யணும். சரிங்களா? இதில் பாருங்க, இது வந்து தண்ணிக்காய், தண்ணிக்காய் குட்டி காய் கிடக்கு பாருங்க, தெரியுதா? பார்த்தீங்களா காய்? அதையும் இப்படியே பிடிச்சி விட்டு கெட்டி விட்டுட்டோம்னா தான் அதுவுமே வரும். முயற்சித்தால் முடியாதது எதுவும் இல்லை. அதில் இருக்க காயம் காப்பாற்றப்படணும்னா நம்ம இப்போ கெட்டி விடணும். பார்த்தீங்களா? இப்படி ஒரு கெட்டு இங்கே கட்டிட்டு ம் அப்படியே இந்த கயிறை இப்படி சுற்றி அப்படியே இந்த கம்பில் கட்டி விட்டோம்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். சரியா? கட்டி விட்டேன் கைஸ். ம் அந்த காய் அதில் அப்படியே பிடிச்சி வந்துடும். இனி கவலை இல்லை, குட்டிக்கா அப்படியே அதில் வந்துடும். ஆமாம் தெரியுதா? இங்கே பாவக்காய் கிடக்கு பாருங்க. பாவக்காய் பந்தலில் இரண்டு குட்டி பாவக்காய் பார்த்தீங்களா?
இது பூசணிக்கான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நீளமாட்டு வருது, என்ன கான்னு தெரியல, வரட்டும். நட்டு விட்டதுக்கு எல்லாம் தூக்கி விட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். செடி இனி அடுத்து ஒரு இங்கே ஒரு வெள்ளரிக்காய் கிடக்கு, இதையும் கட்டி விட்டோம்னா வேலை முடிஞ்சு கேட்டுங்களா. வெள்ளரிக்காய் பந்தல் இந்த தடவை சீசனுக்கு நம்ம எல்லாம் பறிக்கணும். அப்படியே இல்லை கொடியில் படத்திட்டோன்னா கொடியை பிடிச்சி வந்துடுவாங்க. பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் கட்ட முடியாது, அது பார்க்க முடியாது. ம் முடிஞ்சா இவ்வளோ தான் நம்ம வெள்ளரிக்காய் பந்தலும் அதில் பிடிச்சி போயிடும். கயரில் கொடியில் பச்சை கொடி முத்துச்சரம். ம் ஓகேச்சா, இவ்வளோ தான் வெள்ளரிக்காய் பந்தலும் ரெடி. வெள்ளரிக்காயும் அதில் கொ கொடியில் அப்படி போயிடும் பார்த்தீங்களா. அதில் இருக்க கொடி அப்படி அதில் சுற்றி படர்ந்து அவள் போயிடுவாங்க. நம்ம இப்படி பிடிச்சி விட்டுட்டோம்னா போதும், அவங்களுக்கு தானால் பிடிச்சி போயிடுவாங்க. சந்தோஷமாக நெட்டு வாங்கினதுக்கு நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருந்துச்சா? சரி கைஸ், இவ்வளோ தான். கொடியெல்லாம் படத்தி விட்டாச்சு, அது வளர்ந்து வரட்டும். அடுத்து நான் உங்களுக்கு காட்டுவேன். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அக்காளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். நெட்டு வாங்குறதுல பிரயோஜனம் பார்த்தீங்களா? வெள்ளரி கொடியெல்லாம் மாட்டி விட்டேன்.